ஓ மணி ஓசை கேட்டு எழுந்து
கணவர் இன்னும் காணவில்லை அப்பா. பாதை மாறி போகும் போது கூறி வந்து சேராதோ,
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது கூறி வந்து சேராதோ, தாளம் மாறி போகும் போது தியாகம் தொடாதோ. பாடும் ஒரு வேலை இங்கே பாடல் அனல் தோன்றும் அங்கே, தாளம் மாறுமா கையில் சேருமா.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி திரண்டு திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை ஒன்று மூடுதல் முறையோ. ஓ மணி ஓசை கேட்டு எழுந்து.
தெய்வம் தவத்திற்கு சென்ற கணவர் இதுவரை விடு திரும்பவில்லையே. அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் அனலிட்ட மெழுகு போல் என் மனம் உருகுகின்றது. அவர் எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லையே. அவர் எப்படி
சுலோச்சனா, என்ன என்ன எங்க பண்ண என்னடியா என்னடி என்ன என்ன ஆச்சு?
அங்க முத்தமே கொடுக்கல, சும்மா ஆக்ஷன் பண்ணுகிற.
எங்க போ மாமா, அதுக்குதான் அதுக்குதான் அப்பயோ சொன்னேன், என்னை விட்டு எங்கேயும் போவதே வீட்லயே இருன்னு சொல்லிட்டு.
என்ன என்னடி என்னண்ண யா
இங்க பாரு எப்படி இருக்க பாரு. தவத்துக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை மாசம் ஆச்சு, நல்லா இருக்கியா?
நல்லதானே? யா
உடம்பெல்லாம் சுத்தமா ஏச்சு போச்சு.
ஐயா ஏன் எப்படி சொல்ற நீ?
மாமா, என் கையால இருந்து அவனுக்கு சாப்பாடு செஞ்சு அடிக்கடி போட்டுட்டே எப்படி சாப்பிட வச்சுதான் இருப்பேன்.
ஆ
சுத்தமா சாப்பாடு செஞ்சு போடாம என் கையால சாப்பாடு சுத்தமா ஏச்சு போயிட்டு போ.
உன் கையால சாப்பிடாதான் உயிராடக்கிறான் விட்டுறான்.
எனக்கு புரியல, மறுபடியும் சொல்லு.
உன் கையால சாப்பிடாதான் தான் உயிராடக்கிறான் விட்டுறான்றான். எல்லா வீட்லயும் அதான்.
பாவா பாவா சோறு ஆகி போட தெரியல.
ஆ எல்லா வீட்லயும் அப்படிதான்.
அனுபவம் பேசு பழகுது. பக்கத்துல கிள்ளி அந்த அக்கா தொடைய போச்சு. கம்முன்னு உட்காரு, கை தட்டாதன்னு.
லட்சணா சென்று அன்னையை குறை தவத்தில் அமர்ந்து வேண்டிய வரமதை வெற்றி விட்டு அமர்ந்து பெற்ற வல்லமைசாலியாக வந்திருக்கிறேன்.
ஆஹ் சரி, அப்படியா மாமா?
இருந்தால்
எனக்கு மனசுல பயந்துட்டே இருந்த மாமா. தவத்துக்கு யாரோட இடையூறு வரக்கூடாதுன்னு இது வரைக்கும் சக்தி பூஜையில் அமர்ந்திருந்தேன்.
ஆ, அதுதான்
நான் வணங்குன தெய்வம் என்னை கைவிடல.
விடாது.
இருந்தாலும் என்ன சொல்ல வந்து என்ன மாமா?
வரம் பெற்ற அந்நேரம் முதல் இந்நேரம் வரைக்கும் நமக்கென பிறந்திருக்கின்றான் ஒரே மகன், ஒப்பற்ற மகன் விஜயகுமார்.
ம்
நம்முடைய மகனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் மனதிலே தோன்றிவிட்டது. ஆ,
அவ்வளவுதானே? உள்ள இங்கதான் எங்காச்சும் விளையாடிட்டு இருப்பா. அவ எங்க போனாலும் தெரியல மாமா.
சரி, அழைத்து ஆகட்டும்.
காலையில போனா இன்னும் வீட்டுக்கு வரல. நான் போய் பார்த்துட்டு வரேன். போ. எங்க போய் தேடுவேன் தெரியலையம்மா. இவர் இவர் வந்துட்டாரு. எல்லாரும் என் புள்ளிய கேட்கறது எங்க போய் கூட்டிட்டு வருவேன் தெரியலையா? எங்க போனா என் புள்ள? அவன் அப்படி போயிருக்க மாட்டானே. சின்ன பிள்ளை, என் புள்ள எவ்வளவு அழகா இருக்கும், மூஞ்சியில போட்டு காமிக்கிறேன் நியாயமா அதெல்லாம். அது மூஞ்சி எங்க இருக்குதுன்னே தெரியாது அதை பார்த்தா. டே சின்ன பிள்ளை விஜயகுமாரியா,
ஏய் சப்ரமணி, ஏய் சப்ரமணி,
யார் ஏய் யார் எங்க போய் பண்றாங்க? என்னதான் கூப்பிடுற நீ?
இத போய் என் புள்ள நீ தங்குமா?
என்ன
இது நல்ல கதிக்கு போகுமா? இது
தனி நிலக்கடி போவியா? நீ யாரு கொடுக்குறா?
திருநாதர் குன்னு நான் உன்ன சொல்லல. என் புள்ள காணும்னு நான் தேடுறேன்.
வாங்க தெரியுங்களா?
உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. என் பேச்சுக்கு வந்து மரியாதை கிட்டுடு உனக்கு.
சரி நீ கூப்பிடு.
ஓரம்போ. டேய் சின்ன பிள்ளை,
ஏய் சப்ரமணியா, எங்க போய் எங்க போய் போறா?
சரி நீ கூப்பிடு உன் புள்ளி தேடு.
டேய் சப்ரமணியா, டேய் சப்ர, என்ன?
ஏய் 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 யாரா நீ ஏதோ கூப்பிடுற, ஆனா எனக்கு தவறா கேக்குதா இல்ல நீ கூப்பிடுறதே தவறா கூப்பிடுற?
ஏய் நான் என் புள்ளி நான் கொடுக்குறேன்.
என்ன உன் புள்ள பேரு என்ன?
ஆ நான் புள்ள பேரா? என் பேர் வந்து மணி. அருமையான பேரு மணின்னு பேர் வச்சுக்க.
மணி நல்ல பையன் தான்டா மணிய.
நல்ல பேர் என்னடா தம்பி? அவன் பையன் பேர் மணியா? அத போய் என்ன மாணவரை கூப்பிடுறது?
ஏ ஏ இந்த சப்ரமணி கிடையாதுங்க, அது கிடையாது.
ஏய்
என் புள்ளிக்கு அருமையான பேரு மணின்னு பேர் வச்சுக்க.
ஏய் மணின்னு அப்படியே விட்டு இருந்தா ஆட்டி நடந்திருப்பானே மணிய.
ஆ அது ஒண்ணு கிடையாது.
அப்படியே பேர் பாத்துறேன்.
அஞ்சு வயசு வரைக்கும் என் பையன் கை சாப்பினே தான் பாரு.
ம்
ஆ என்ன?
அடடி அடடி, அஞ்சு வயசு வரையில கை சாப்பிடானா?
ஆ
ஏன்னு கேளு, அவன் பொண்டாட்டி தவறிடுச்சு.
ஏன்
தவறி புடிச்சா என்ன தவறி புடிச்சியா? ஒண்ணு கூட ஒண்ணுக்குது, ஒண்ணு கூட ஒண்ணுக்குது.
செத்து போயிட்டானா முன்னாடி?
ஆ
எங்க ஒண்ணு போனா எங்க ஒண்ணு இருக்குது? எங்க ஒண்ணு போனா எங்க ஒண்ணு, எங்க ஒண்ணு போனா எங்க ஒண்ணு இருக்குது?
தொடர்ந்து கேளுமா, தொடர்ந்து கேளுமா, இருமா.
எங்க ஒண்ணு போனா எங்க ஒண்ணு இருக்குது?
என் புள்ளிக்கு கை சப்பி நம்பரியா ஊர்ல பாக்குறவங்க உன் கை சப்பத்தை பாத்துட்டியா?
சரி
அந்த மணியா கூட முன்ன சப்பரத்துக்கு போட்டாங்க. சப்பர மணி, சப்பர மணி, சப்பர மணி பேர சப்பர மணி, சப்பர மணி பேர போச்சு.
ஏய்
சரிடா, அது போல மட்டும் அதுவும் நல்ல பேர் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஜாடிங்களா
ஏதோ போயிட்டு போறா, திறமையா போயிடுச்சா சரிதான். உன்ன மாதிரி வலிக்கணும் தான் உன்னை அடிக்கிறது. சரி அதை போல மட்டும் என் பிள்ளை காலையில இருந்து அவளை காணோம்.
ஆ என் புள்ளி காணா தேடிக்கிற நவுரு.
உன் புள்ள காணல போற, என் புள்ளை நான் காண கம்மியா. நானும் என் புள்ள காண வீட்டுக்கார வந்துட்டாரு தேடுறாரு பாத்துக்கிறேன்.
போற பாப்பா நான் போறேன் போ.
சரி வாடா வாடா.
அச்சோ ஆ அம்மா ஏங்க
என்னதான்டா நினைச்சுக்கிற நீ மனசுல? டேய் ஆ
அம்மா முதல்ல பண்ண பாரா
ராஜா, என் புள்ள விஜய விஜயகுமாரனை காணோம்.
என் புள்ள மூணு மூணு
உன் புள்ள கதையெல்லாம் நான் கேட்கல. அவன் எங்க போனானே தெரியல. அது
இதா ஆ இதா இதா அத போல போல அத போல அசஞ்சி அசஞ்சி வரல ஆரம்பமா போல ஒரு ஆயா ஒண்ணு இருக்கும் போது அதை பாத்துக்கிறேன்.
அங்க பாரு, அத பாரு. ஆமா,
அதையடா ஒத்து ஒத்து பார்த்து அதோ பாரு அதோ பாரு நீங்க.
என்ன
நான் அத
இது அது வருது.
இதா ஐயோ இது நாய் மாடி லோடு கொட்டிக்கிட்டு அதை பாத்துக்கிறேன்.
உன் கண்ணுக்கு இதுதான் தெரியுமா? நல்லதே தெரியாதா?
அதை பார்த்து நாய்க்குது, இதை பார்த்தா ஆயாக்குது.
இந்த நாய் மாதிரி லோட் பண்றதும் இந்த ஆயா ஒண்ணு பொறுத்துதான் உங்களுக்கு தெரியுமா?
வேற என்ன?
சத்தியமா எல்லாம் பிஞ்சிலே பைத்து போதுன்னு நீ வெம்பி அழுவி போக போற.
நான் கூட போயிட்டு போய்க்கிறேன்.
இன்னும் பாதி நாள் வாழ்க்கை தான்.
ஆ
ஒரு முப்பது வயசு கூட தாண்ட மாட்டேன். சீக்கிரமா செத்துருவ வாழ்க்கை.
முப்பதுக்கு முப்பதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
சத்தியமா ஆ
அம்மாலாம் கஷ்டப்படாத மச்சான் நீ.
வேண்டாம்.
ஆயா வந்தா நீயே போடு விடு. என்ன?
சரி இருந்தா மகனை பார்க்கணும்.
ஆமா ஆ ஆமா போலாம்.
சீக்கிரம் கிளம்புல.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
தரக பதித்த மணி மகிழோ
தவழும் நிலவாம் தங்கரதும் தாரகை பதித்த மணிமகுடம்.
தவறு நிலவா தங்கரதோ தரக பதித்த மணி மகிழோ குயில்கள் பாடோ கலை கூடோ கொண்டது எனவே அரசாங்கம். குயில்கள் பாடோ கலை கூடோ கொண்டது எனவே அரசாங்கம்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
ஒலிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
ஒலிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திடுவேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்ன தனக்குள் வைத்திடுவேன். அன்னை மனமே என் கோவில், என்றும் அவளே என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், என்றும் அவளே என் தெய்வம்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ
வணக்க வணக்க வணக்கம். கன்னி தமிழ் மலைக்கேன், காவேரி புகழ் மலைக்கேன், எங்கும் இளமலைக்கேன். இந்த எதனாலே இந்த நிகழ்ந்தாபுரி கோட்டை, இந்த நிகழ்ந்தாபுரி கோட்டை ஆளக்கூடிய எரியண்டாசுவின் மகன பிறந்தி என்னுடைய பெயர்தான் விஜயகுமார். விஜயகுமார் என்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அப்பாவை சந்திக்க வேண்டும், அதற்கு முன்பதாக அம்மாவை சந்திக்க வேண்டும், ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும். இன்ன ஒரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயப்பட்ட மனிதனுக்கு இது
இவையெல்லாம் வாடிக்கை.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
என்ன தாண்டவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
என்ன தாண்டவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார்,
ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார்,
ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார். பல வழி கடந்தால்
தாழ்ந்தவராவார். மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
கோழிய பாரு காலையில் இருக்கும்,
கோழியை பாரு காலையில்
கோழிய பாரு காலையில் இருக்கும், காக்கைய பாரு கூடி பிழைக்கும், காக்கைய பாரு கூடி விளைக்கும்,
காக்கை பாரி கூடி பிழைக்கும்.
காக்கைய பாரு கூடி விளைக்கும், நம்மைய பாரு இந்த நாடே சிரிக்கும்.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.